வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
கடவுச்சீட்டு புத்தகங்கள் குறைவாக இருப்பதால் மிக அவசரமாக தேவைப்படுபவர்கள் மட்டுமே கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இதேவேளை இலத்திரனியல் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் கையிருப்பை பெற்றுக் கொள்வதற்கு விண்ணப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் இறுதியில் அவை பெற்றுக் கொள்ளப்படும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பட்டாசுகளுக்கு அதிக கேள்வி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் பேரணிகள் மற்றும் நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படும் பெரிய அளவிலான பட்டாசுகளின் உற்பத்திக்கு அதிக தேவை உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நிறைவடைந்த பின்னர் வரும் அடுத்த சில நாட்களில் பட்டாசு தேவை மேலும் அதிகரிக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். பட்டாசு உற்பத்தி நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை குறைந்த விலையில் பெற்றுக் கொண்டதனால் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் பட்டாசு தயாரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை விமர்சித்து அவற்றை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கும் தலைவர்களை தெரிவு செய்வதனால் பாதிப்பு ஏற்படக்கூடும் என கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். தேவாலயத்தில் இடம்பெற்ற விசேட ஆராதனையில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் காலங்களில் பொதுமக்கள் தயவு செய்து விழிப்புடன் செயல்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தங்களது சுய லாபத்திற்காக பல்வேறுபட்ட உறுதிமொழிகள் மற்றும் போலியான தகவல்களை எமது தலைவர்கள் வழங்கி வருகின்றனர். கடந்த எழுபத்தி ஐந்து வருடமாக இவ்வாறான செயல்பாடுகளிலேயே அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்தும் தங்களை ஏமாற்ற இடமளிக்க முடியாது. மூளையை உரிய வகையில் பயன்படுத்தி எமது விருப்பத்தை வெளிப்படுத்த வேண்டும். இன்று நாட்டின் பெரும்பாலானோர் தமது கொடுப்பனவிற்கு ஏற்ப வாழ்க்கையை முன்கொண்டு செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. நாட்டு மக்கள் அனைவருக்கும் வளங்கள் பகிர்ந்தளிக்கப்படும் வகையிலான வேலை திட்டம் வகுக்கப்பட வேண்டும். நீதிமன்றத்திற்கு மதிப்பளிக்கக்கூடிய தலைவர் ஒருவர் எமக்கு அவசியம் எனவும் கொழும்பு பேராயர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அனைத்து கட்சிகளிலும் உள்ள திறமையானவர்களை ஒன்றிணைத்து கடந்த இரண்டு வருடங்களில் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலைக்கு கொண்டுவர தன்னால் முடிந்ததாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற சட்ட வல்லுநர்களான சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். என்னுடன் இருக்கும் பொருளாதார குழுவை விஞ்சி வேறு எந்த கட்சியிலும் குழு ஒன்று இல்லை. ஏனைய கட்சிகளில் உள்ள சிலர் என்னால் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டவர்கள் என்பதால் அவர்கள் தொடர்பில் நன்கறிவேன். ஜனாதிபதி யார் என்பது தொடர்பில் அன்றி மக்களை வாழ வைப்பது தொடர்பிலேயே தற்பொழுது போட்டி நிலவுகிறது. நாடு வங்குரோத்து நிலைக்கு உள்ளான போது எனது அனுபவத்தின் அடிப்படையிலேயே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்ததால் பொறுப்பை ஏற்றேன். இந்த பணியை முன்னெடுத்துச் செல்ல எனக்கு ஒரு சிறந்த குழு தேவைப்பட்டது. அதன்படி நான் தெரிவு செய்த ரஞ்சித் சிதம்பரப்பெட்டிய, சேமசிங்க ஆகியோர் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தைகளுக்கு சென்று பணியாற்றினர். வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்ட அலி சப்ரி தமது பணிகளை சிறப்பாக செய்தார். மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்த வலுசக்தி துறைக்கு கஞ்சன விஜயசேகரவை நியமித்தேன். அந்த குழுவே இந்த பணியை செய்தது எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு மாதாந்தம் இருபதனாயிரம் ரூபாய் வழங்கி இருபத்தி நான்கு மாதங்களில் வறுமையை ஒழிப்பதற்கான திட்டம் ஒன்றை அமல்படுத்த உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பதினாறாவது தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை வங்குரோத்துக்கு உள்ளாக்கிய தற்போதைய அரசாங்கத்தின் விவேகமற்ற கொள்கைகளால் இலட்சக்கணக்கானோர் வறுமைக்கு உள்ளாகியுள்ளனர். தெளிவான வருமான வழிகளின்றி மூன்று வேளை உணவேனும் பெற்றுக்கொள்ள முடியாத வறிய மக்கள் நாட்டில் உள்ளனர். அவர்களுக்காக ஜனசவிய, சமுர்த்தி, அஸ்வெசும மற்றும் ஹெமிதிரிய ஆகிய வேலை திட்டங்களில் உள்ள சிறந்த விடயங்களை ஒன்றாக சேர்த்து அவற்றின் குறைபாடுகளை நீக்கி புதிய வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்போம். வறுமை ஒழிப்பு திட்டத்தினூடாக மாதாந்தம் இருபதனாயிரம் ரூபாய் வழங்கி இருபத்தி நான்கு மாதங்களில் வறுமையை ஒழிக்கும் தேசிய வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
உக்ரைனில் சக்தி மூலதனங்களை இலக்கு வைத்து ரஷ்யா கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான தாக்குதல்களால் ஐந்து பேர் மரணித்திருப்பதாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கீவ் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் கடுமையான தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஒரே இரவில் ரஷ்யாவிலிருந்து நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் நூற்றுக்கணக்கான ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக உக்ரைனின் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். முக்கியமான கட்டுமானங்களை இலக்கு வைத்து உயர்ந்தபட்ச தாக்குதல்களை நடத்தியதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் காரணமாக உக்ரைன் முழுவதும் மின் தட்டுப்பாடு மற்றும் நீர் விநியோகம் தடை என்பன ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை உக்ரைனான அமைதி பேச்சுவார்த்தை பெறுமதி இழந்துவிட்டதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்ய அரசாங்கத்தின் பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். காசாவின் டெயர் எல் பலா பிராந்தியத்திலிருந்து மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் அறிவித்து வருகின்றது. இந்த பகுதிகளில் இஸ்ரேல் பாரிய தாக்குதல் நடத்துவதற்கு தயாராவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து மத்திய காசாவில் இயங்கிய கடைசி வைத்தியசாலை நிலையமான அல் அக்ஸா மருத்துவமனையில் தங்கியிருந்த நோயாளர்களும் இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்களும் அங்கிருந்து வெளியேறி வருகின்றனர். மேலும் அங்கு பெரும் பதற்றமான சூழ்நிலை நிலவுவதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை லெபனானை நோக்கி வெற்று தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா குழுவினரால் நடத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை முறியடிக்கும் நோக்கில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலின் பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேல் விதித்த புதிய நிபந்தனைகளை ஏற்க முடியாது என்று கமாஸ் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை மற்றும் அமெரிக்காவின் ஏலவே முன்வைக்கப்பட்ட அமைதி பேச்சுவார்த்தைக்கான யோசனை திட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பதாகவும் ஹமாஸ் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தரப்பினருக்கும் இடையே இடம்பெற்று வரும் போரினால் இதுவரையில் பலஸ்தீனத்தில் நாற்பதினாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் தொன்னூற்றி மூன்றாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸின் தாக்குதல்களால் இஸ்ரேலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகி இருப்பதாகவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.